சிற்பங்களால் சிறப்படையும் ஆயிரம் தூண்கள் கோவில். சிவனும் விஷ்ணு மற்றும் சூரியனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயம். சிற்பங்களுக்கு புகழ்மிக்க ஆலயம். இசை எழுப்பும் தூண்கள் கொண்ட ஆலயம். யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஆலயம் என பல்வேறு பெருமைகளை கொண்டு விளங்குவது தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள வாரங்கல் ஆயிரம் தூண்கள் ஆலயம். வாரங்கல் நகரம் வாரங்கல், காசிப்பேட்டை மற்றும் ஹேனம்கொண்டா போன்ற மூன்று நகரங்களின் தொகுப்புகளை குறிக்கிறது. இந்நகரம் சுற்றுலா தலங்களில் புகழ்பெற்றதாகும். தெலுங்கானாவில் மிகவும் பிரபலமான நினைவுச் சின்னங்கள் ஒன்றாக விளங்குகிறது வாரங்கல் ஆயிரம் தூண்கள் கோவில். கி. பி. 1163இல் காகத்திய மன்னர் ருத்ரா தேவரால் சாளுக்கிய பாணியில் கட்டப்பட்டது. சிவா, விஷ்ணு மற்றும் சூரியன் ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் இது. துளையிடப்பட்ட கல்திரைகள், நுணுக்கமான வடிவமைக்கப்பட்ட தூண்கள், செழுமையாக செதுக்கப்பட்ட சின்னங்கள் மற்றும் காகத்திய கட்டிடக்கலையின் சிறப்பை பிரதிபலிக்கும் பாறையில் செதுக்கப்பட்ட யானைகள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. காகத்தியர்களின் நாட்டின் வளத்தை பற்றி அறிய விரும்புவோருக்கு ஆயிரம் தூண்கள் கோவிலே சிறந்த சான்று. ஆயிரம் தூண்கள் கோவில் வாரங்கலில் உள்ள மிகவும் பிரபலமான தலமாகும். மேலும் அனைத்து மதங்களையும் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் வருகை தந்து இந்த கட்டுமானத்தை கண்டு வியக்கின்றனர். இந்த கோவில் நட்சத்திர வடிவ கட்டடக்கலையை கொண்டுள்ளது. இது கைவினை கலைஞர்கள் அற்புதமான கோவிலை அழகிய தூண்கள் தாங்கி நிற்கின்றன. கருப்பு பாசால்ட் கல்லால் ஆன ஒரு பெரிய ஒற்றைக்கல் நந்தி நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. ஆயிரம் தூண்கள் கோவில் தெலுங்கானா மாநிலத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் புகழ் பெற்றது. கோவில் வளாகத்திற்கு நுழைந்தவுடனேயே நமக்கு பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. படிகள் முதல் சுவர்கள் வரை பார்க்கும் அனைத்துமே உயிரோட்டமான சிற்பங்களாக காட்சி தருகின்றன. சுவர்களில் உள்ள சிற்பங்கள் ஒரு தெய்வீக உலகத்திற்கும் நம்மை அழைத்து செல்கிறது. இக்கோவிலில் மூலவர் மன்னர் பெயரிலேயே ருத்ரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆயிரம் தூண்கள் ஆலயம் காகத்திய வம்சத்தின் கட்டிடக்கலைகளில் தலை சிறந்ததாக கருதப்படுகிறது. காகத்தியர்களும் பிற்கால மன்னர்களும் இந்த கோவிலுக்கு பல்வேறு பணிகள் செய்துள்ளதை இங்குள்ள கல்வெட்டுகள் உறுதி செய்கின்றன. ஆலயத்தின் பெயரைப் போலவே ஆயிரம் தூண்களை கொண்ட கட்டப்பட்ட கோவில் இது. இந்த தூண்களை உலோகப் பொருள் கொண்டு கட்டப்பட்டது. ஏழு ஸ்வரங்கள் மெல்லிய இசையை கேட்கலாம். ஆயிரம் தூண்கள் கோவிலை நீங்கள் எங்கு பார்த்தாலும் அழகு நிறைந்த சிற்பங்கள் உள்ளன. தெற்கே உள்ள உயரமான நுழைவு வாயிலில் ஆயிரம் தூண்கள் கொண்ட மண்டபத்தில் உயர்ந்த பீடத்தில் உள்ள நந்தீஸ்வரர் சிலையும் காகத்திய சிற்பக்கலையின் அரிய சின்னங்களும். ஆயிரம் தூண்கள் கோவில் முக்கோண வடிவத்தில் உள்ளது.
ஒரு சபையில் சிவபெருமான் வசிக்கிறார். மற்றொரு சபையில் விஷ்ணு வசிக்கிறார். மற்றொன்றில் சூரிய பகவான் வசிக்கிறார். கோவிலில் சூரிய பகவானின் சிலை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு உயர்த்தப்பட்ட மேடையில் நடுவில் ஒரு நடமாடும் மண்டபம் உள்ளது. இந்த நடன மண்டபம் ஒரு காலத்தில் இசை மேதைகளின் பாடல்களாலும் நாட்டிய கலைஞர்களின் நடனங்களாகவும் நிறைந்திருந்ததை வரலாறு உறுதி செய்கிறது. ஆலய அமைப்பு. நட்சத்திர அமைப்பில் கட்டப்பட்டுள்ள இந்த ஆலயத்தில் எண்ணற்ற சந்நிதிகளும் சிவலிங்கங்கள் நிறுவப்பட்டுள்ளன. சிவன், விஷ்ணு, சூரியன் மூவருக்கும் தனித்தனி சந்நிதிகள் உள்ளது. 1000 தூண்களால் அமைக்கப்பட்ட இருந்தாலும் ஆலயத்தின் எந்த மூலையில் இருந்து பார்த்தாலும் மத்தியில் உள்ள ஒரு பெரிய சிவலிங்க தூண்கள் எதுவும் மறைக்காமல் இருக்கும் விதமாக கட்டப்பட்டுள்ளது. தனி சிறப்பு. ஆலயத்தின் முன்புறம் ஒற்றை கல்லினால் ஆன பெரிய கருங்கல் நந்தி ஒன்று இன்று பளபளப்பாய் உயிரோட்டத்துடன் காணப்படுகிறது. இதன் அலங்கார மணி மாலைகள் உலோகத்தால் உருவானது போல் உள்ளன. இதன் திருமேனியை தடவினால் உயிருள்ள காளையை தொடுவது போன்ற உணர்வு ஏற்படும். இதன் கலைநயத்தை வெளிப்படுத்துகிறது. கல்லிலே செதுக்கப்பட்ட யானை வரிசையில் துளைத்து செதுக்கப்பட்ட ஜன்னல் அமைப்புகளும் காக்கத்திய வம்சத்தின் கட்டிடக்கலைகளும் அதன் கலை நுணுக்கத்திற்கும் சான்றாக உள்ளது. ஆலயத்தின் அருகே கலநயம் கொண்ட செவ்வக வடிவ திருக்குளம் அமைந்துள்ளது. மரத்தடியில் ஹனுமன், சிவ வடிவங்கள் அமைந்துள்ளன. பல்வேறு படையெடுப்பு காரணங்களால் இந்த கோவிலில் சிதிலம் அடைந்தது. என்றாலும் 2004ஆம் இந்த கோவில் தொல்லியல் துறையினரால் 1000 தூண்கள் கோவில் மீண்டும் புனரமைக்கப்பட்டுள்ளது. அமைப்பிடம்: தெலுங்கானா மாவட்டம் வாரங்கல் மாவட்டத்தில் வாரங்கல் நகரில் பேருந்து நிலையத்தில் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த ஆலயம் இது. இக்கோவிலுக்கு செல்ல சாலை வழி போக்குவரத்து உள்ளது. இத்தலத்துக்கு அருகில் வாரங்கல் ரயில் நிலையம் சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.